ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கை, ஆண்டவரே ஒரு கல்லை போல இருக்கு என் வாழ்க்கை. என் வாழ்க்கைய எப்படிதான் நான் புரட்டி போடணும்னு நினைச்சாலும், எப்படிதான் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் கடினமா இருக்கு ஆண்டவரே. என் வாழ்க்கை ஒரு நெருக்கமான பாதையில போய்கிட்டு இருக்கு. நான் என்ன செய்வேன் ஆண்டவரேன்னு சொல்லி புலம்பி தவிச்சுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, கற்பாறையான உங்களுடைய வாழ்க்கை நீரூற்றான வாழ்க்கையாய் மாறப்போகிறதாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல கல்லை போலதான் என் வாழ்க்கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருந்தேனோ அப்படியே தான் இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் ஒரு நீரூற்றான வாழ்க்கைக்குள்ளாய் உங்களை பிரவேசிக்க பண்ண போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 114:8. அவர் கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். கற்பாறையை நீரூற்றுகளாகவும் அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல என் பிள்ளையுடைய வாழ்க்கை ஒரு கல்லை போல இருக்கு, அது உடைக்கப்படவே இல்லை. என் கணவனுடைய வாழ்க்கை ஒரு கல்லை போல இருக்கு, ஒரு மாற்றப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? ஆண்டவரே, கல்லான இருதயத்தை எடுத்துட்டு சதையான இருதயத்தை பொருத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அல்லது பிரயாசப்படுகிற, எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் தண்ணிக்குள்ள கல்லை தூக்கி போட்டா எப்படி இருக்கும், அப்படிதான் எங்களுடைய குடும்ப வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, கல்லை போல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கைய நீரூற்றான வாழ்க்கையை மாற்றப் போகிறார். கல்லான இருதயத்தை சதையான இருதயமாய் ஆண்டவர் மாற்றி இந்த நாட்களை நீரூற்றுக்குள்ளாய் பிரவேசிக்க பண்ண போகிறார். ஏன்னா கண்மலையை தண்ணீர் தடாகமாய் மாற்றுகிறவர். எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? கற்பாறை உடைச்ச உடனே தண்ணி வருமா? வரவே வராது. ஆனா அந்த கற்பாறையவே அவர் என்ன செய்றார்? ஆண்டவர் இந்த நாள்ல நீரூற்றாய் மாற்றப் போகிறார். உன்னுடைய குடும்பம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றி ஒரு செழிப்புக்குள்ளாக ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய கணவனுடைய கைடு பிரயாசங்களை ஒரு நீரூற்றுள்ள பாதையிலே உங்களை நடத்துவேன் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க.
உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை இந்த நாள்ல இருந்து நீங்க பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்தரிக்கிறையா. அப்பா, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆண்டவரே அப்பா ஒரு செழிப்பான நீரூற்றுக்களாய் பிரவேசிக்கப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிற ஆண்டவரே. அப்பா, இவருடைய சிறையிருப்புகள் மாற்றி ஆண்டவரே சொப்பனத்தை காண்கிறவர்களை போல இவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமத்தை உயர்த்த உங்களுடைய பிள்ளைகளை சாட்சியா எடுத்து நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.